கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
மே 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமாக இந்த வாரத்தில் முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொன்னோம்னா சந்திரன் மட்டும்தான் பெயர்ச்சி அடைகிறது. மேஷத்திலிருந்து கடகத்துக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட 4 இடங்கள்ல அந்த ஒரு பெயர்ச்சிங்கிறது நடக்கிறது. சூரியன், புதன், சந்திரன் உச்சமடைகிறது. அதாவது சூரியன் புதன் சேர்ந்திருக்கக்கூடிய ரிஷபத்துல சந்திரன் உச்சமடைகிறது. எப்பன்னா 2 நாளைக்கு 27, 28 தன்னுடைய சுயசாரமான ரோஹிணி நட்சத்திரத்தில் உச்சமடைகிறது. அதுக்கப்புறம் 29ஆம் தேதி குருவுடன் இணைந்து சந்திரன் சஞ்சரிக்க போகிறார். எல்லாம் டிகிரி ஆஃப் கன்ஜங்ஷன்ல குரு, ராகு, சந்திரன் இந்த மாதிரி சேர்க்கைகள். இன்ஃபேக்ட் ஒரே கோட்டில் இருக்கிறதுனால அது பெருசாக நல்லது பண்ணாதுன்னு தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன் தன் வீட்டுக்கு செல்கிறது, நீச்ச பங்கம் அடைகிறது. கடகத்துக்கு 31ஆம் தேதி செல்கிறது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் இரண்டும் ரிஷபத்தில் உட்கார்ந்திருக்கு. குரு மிதுனத்தில், ராகு பெயர்ச்சி அடைந்து கும்பத்தில், சனி சுக்கிரன் மீனத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது எந்த மாதிரி கிரக நிலவரங்கள் நடக்கும் போன வாரம் நம்ம சொல்லியிருந்தது இந்த மாதிரி சேட்டலைட்டு, அப்புறம் ஃப்ளைட்டு, இதெல்லாம் ஒரு சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். PSLV launch பண்ணது அந்த அளவுக்கு வெற்றிகரமாக இல்லை. ஏன் ரீசன்னா, நான் சொல்லியிருக்கக்கூடிய கிரக பார்வைகள் அந்த அளவுக்கு பலமாக இல்லாத காரணத்தினால அந்த ஒரு ப்ராப்ளம் வந்திருந்தது. இன்னொன்று, இப்போ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா இருக்கு. யார் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினாக கன்னி ராசி நண்பர்களுக்கு, மகர ராசி நண்பர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு நிலைமைகள்ல இருக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெற்றியை பார்க்கக்கூடிய நிலைமைகள்ல கண்டிப்பாக மிதுன ராசி நண்பர்களுக்கு இருக்கிறது. துலாம் ராசி நண்பர்களுக்கும் தொழில மாற்றங்களும் பெரிய வெற்றியும் கொடுக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. யாரெல்லாம் யாருக்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னோம்னா, மெயினா கடகம், அடுத்தது விருச்சிகம், மூன்றாவது மீனம். இந்த மூன்று ராசிகளும் சற்று கவனத்தை காக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். மேஷம், சிம்ஹம், தனுசோ சுப செலவுகள் ஏற்படக்கூடிய பிரயாணங்களினால் சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். மேஷ ராசியில் இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பா நிம்மதியா இருப்பீங்க. நிறைய பிரச்சனை, டென்ஷன், கோவம் எல்லாத்தையும் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஒன்றும் படுற மாதிரி இல்லை. நேர்மையா இருப்பீங்க. இன்ஃபேக்ட் இந்த வாரம் நிறையா உங்களுடைய பாராட்டுகள் கண்டிப்பா வரும். மெயினா இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயணங்கள் எதுவாக இருந்தாலும் தயவுசெய்து மற்றவங்களுக்கு சொல்லாமல் பண்ணுங்க, சக்ஸஸ் ஆகிடும். நல்லா பணமும் வரும், சந்தோஷம் இருக்கும். கால் முட்டி விட்டமின் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கவனம் காத்தால் போதும். மற்றபடி எந்த பாதிப்புமே மேஷத்துக்கு கிடையாது. சுப விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். சந்தோஷம் 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி, வெற்றி, வெற்றி. ஏன்னா ஒரு விஷயத்தை கை வச்சா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அதுல ஆளுமை திறன் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ்னால நீங்கள் ஜெயிப்பீங்க. இன்னொன்று, யாருக்கெல்லாம் எழுத்து, படிப்பு இதில் ஏதாவது தடை தாமதங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். மெயினாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அப்பா சம்மந்தப்பட்டது, மாமனார் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி எந்த விஷயங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் நீங்கள் எடுத்து பண்ணும்பொழுது பெரிய அளவுக்கு வெற்றியும் ஒரு சாமர்த்தியமாக ஜெயிக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. வேலையில் மட்டும் கொஞ்சம் குடைச்சல் இருக்கும், அதை மட்டும் சமாளிச்சிருங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு வண்டி வாகன மாற்றம், கடல் பிரயாணம், தண்ணீர்ல பிரயாணம், இந்த மாதிரிலாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லை கடல் தாண்டிய பிரயாணம், இதெல்லாம் ஒரு சில பேருக்கு நடக்கும். அதுவுமே பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய லாபங்கள், நிறைய பண வரவுகள், சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 75, பொருளாதாரம் 90, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். நிறைய ஏற்றங்கள், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து பண்றது, எல்லாத்துக்குமே நம்ம போய் முன்னாடி நிற்கிறது, தலைமையாக நின்று ஒரு காரியத்தை ஜெயிச்சு கொடுக்கறது. நிறைய சந்தோஷமான பிரயாணம் இருக்கும். கோவில் பிரயாணம், இன்ப சுற்றுலா, இதெல்லாம் போயிட்டு வருவீங்க. இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் தாராளமான பண வரவு இருக்கும். அட் the same time மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுக இடங்கள்ல சில பிரச்சனைகள்லாம் வரக்கு சான்ஸ் இருக்கு. மெயினாக மோஷன் பாதிப்பு, அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நினைச்சது அப்படியே சக்ஸஸ் ஆகும். நிறைய பேருக்கு வேலையில் ஸ்டெபிலிட்டி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதிக கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலையுமே கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும். அதாவது ஒரு மாதிரி நெகட்டிவ் ஆட்களை நம்ம சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அதை பார்த்துக்கணும். ஆனா முதல் 4 நாட்கள் 5 நாட்கள் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஏதாவது ஒரு சின்ன காயம் இந்த மாதிரி ஏதாவது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, பார்த்துக்குங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆலய பிரயாணங்கள், கோவில் பிரயாணங்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கனால எந்த விஷயத்தையுமே தயவுசெய்து வாய்விட்டு சொல்லாதீங்க. நீங்க சொல்லாம இருக்கும் பொழுது மட்டும்தான் அது ஜெயிக்கும். அதே மாதிரி துணை அல்லது துணைவியார் அவங்க ஹெல்த் கண்டிப்பா பார்த்துக்கணும்.
இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் ஒரு பிரயாணம் இருக்கும், அது பெரிய சக்சஸ் கொடுக்கும். பேசிக்கலாக சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை ஃபுல்லாக இருக்கும். பெரிய பெரிய கான்ட்ராக்ட், பெரிய பெரிய ஆர்டரு, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். பெரிய சந்தோஷத்தை நிறைய பார்ப்பீங்க. வாழ்க்கை துணையோடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷங்க மூலியமா கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். தேவையில்லாத கோபம், தேவையில்லாத ஆக்ரோஷம், அன்னெசரி ப்ரெஷர் இதெல்லாம் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, லாபஸ்தானத்தில் குரு உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது, பொறுப்பு கொடுக்கறது, பல விதங்களில் முன்னேற்றங்கள் கொடுக்கறது. நட்பின் ரீதியாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வாரத்தோட இறுதி பகுதிகளில் செலவுகள், பிரயாணம், அசதி, சோம்பல், தூங்கினா போறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை கொடுக்கும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலி இந்த வாரத்துலேருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வியாசராஜர் வழிபாடு, மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 80% நல்லா இருக்கிறது. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இருக்கிறதுலே டாப் கிளாஸ் கன்னிக்கு தான். பாக்யஸ்தானத்துல சூரியன் புதன் உட்கார்ந்துருக்கான். வெளியூர் வெளிநாடுகளில் போய் சீட்டு கிடைக்கும். நினைச்ச இடத்துல மெரிட் சீட்டு கிடைக்கும். தெய்வ அனுகிரகம் அபாரமா இருக்கு. என்ன வேணுமோ அது நடக்குது, அதுதான் விஷயம். பஞ்சமஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய, அதாவது பாக்யஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சூரியன் புதன் உங்களுக்கு வந்து நீங்க வேணாம் வேணாம்னு சொன்னாலும் கடவுள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறான். பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா, யார் வந்து உங்க எதிரியோ, எதிரியோட கை ஓங்கி இருக்கும், அதுதான் பிரச்சனை. நான் செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதுனால எதிரி ஓங்கும். ஆனா என்னன்னா, சண்டைன்னு வந்தா சட்டை கிழியாம இருக்காது. அதுல ஜெயிப்பீங்களான்னா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா குரு பார்வையும் இருக்கிறதுனால ஜெயிச்சிருவீங்க. ஆனா கொஞ்சம் அடி வாங்கி தான் ஜெயிப்பீங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து எம்ஜிஆர் மாதிரி முதல் அடி வந்து விட்டுருவீங்க. ரெண்டாவது அடி பலமா இருக்கும் உங்களுக்கு. மூணாவது அடியும் பலமா இருக்கும். நாலாவது அடியிலேருந்து அப்படியே பறந்து பறந்து டிஷும் டிஷும் நடிப்பீங்க. இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும். அதனால ஐயோ அடி வாங்குறமேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. பட் இன் ஜென்ரல் ருணம் ரணம் சத்ருக்கள் இந்த மூணுமே கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குற மாதிரி தான் இருக்கு, பார்த்துக்கணும்.
ஆனால் என்னன்னா, சுக்கிரனுடைய பார்வை, உச்சம் பெற்றுக்கிற சுக்கிரன் பார்வை, சனி பார்வை, இதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னோக்கி எடுத்து நடத்த போறீங்க, அது பெரிய சக்சஸ் கொடுக்கறது. சந்தோஷம்னு சொன்னா 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. ஒரு பார்வை இருக்கிறது, அதனால பெரிய ஏற்றம் கண்டிப்பா. ஆனா அஷ்டமத்துல போய் சூரியன் புதன் உட்கார்ந்துருக்கிறதுனா பொதுவாகவே அது பெருசா நல்லது பண்ணாது. ஏன்னு கேட்டா உங்க வீடு சுக்கிரன் வீடா இருந்தாலும் back pain, lower back, tail bone, coccyx bone அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நரம்பு, இதெல்லாம் கண்டிப்பா பிரச்சனை கொடுக்கும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, உத்தியோகம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. இந்த ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப முக்கியமா பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம். ரெண்டாவது, எந்த விஷயத்தையுமே அரசு அதிகாரிகளாகட்டும், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், இதெல்லாம் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணும் பொழுதும் பேசும் பொழுதும் கொஞ்சம் கவனத்துக்குரிய பாணியில் பேச வேண்டும். ஆமாம், வேலைக்கு பிரச்சனை கிடையாது, நிரந்தரமான வேலைத்தன்மை இருக்கும். அந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் நிறைய பேருக்கு வேலை நிமித்தமான பிரயாணம், சந்தோஷமான பிரயாணம், இடமாற்றம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பட் அட் the same time நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது, சூப்பராக இருக்கும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. ஒரு பார்வை இருக்கிறது, அதனால பெரிய ஏற்றம் கண்டிப்பா. ஆனா அஷ்டமத்துல போய் சூரியன் புதன் உட்கார்ந்துருக்கிறதுனா பொதுவாகவே அது பெருசா நல்லது பண்ணாது. ஏன்னு கேட்டா உங்க வீடு சுக்கிரன் வீடா இருந்தாலும் back pain, lower back, tail bone, coccyx bone அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நரம்பு, இதெல்லாம் கண்டிப்பா பிரச்சனை கொடுக்கும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, உத்தியோகம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. இந்த ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப முக்கியமா பார்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம். ரெண்டாவது, எந்த விஷயத்தையுமே அரசு அதிகாரிகளாகட்டும், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், இதெல்லாம் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணும் பொழுதும் பேசும் பொழுதும் கொஞ்சம் கவனத்துக்குரிய பாணியில் பேச வேண்டும்.
ஆமாம், வேலைக்கு பிரச்சனை கிடையாது, நிரந்தரமான வேலைத்தன்மை இருக்கும். அந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் நிறைய பேருக்கு வேலை நிமித்தமான பிரயாணம், சந்தோஷமான பிரயாணம், இடமாற்றம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். பட் அட் the same time நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது, சூப்பராக இருக்கும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட 4 கிரக சேர்க்கை இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் நடக்குது. But at the same time பெரிய பெரிய இடங்கள்லாம் நீங்கள் போவீங்க, பெரிய பெரிய ஆட்கள் கூடலாம் தொடர்பு கிடைக்கும். அதே மாதிரி திடீர் பண வரவுகள், சொத்து பத்திரங்கள் வராமல் இருந்ததுன்னா லீகல் கேஸில் க்ளோஸ் ஆகி வரும். குழந்தை பிராப்தம் யாரெல்லாம் IUI IVF try பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நடக்கும். இதெல்லாம் ஒரு புறம் நமக்கு நல்லா இருந்தாலும் பாக்யஸ்தானத்தில் ராசிநாதன் போய் உட்காந்துருக்காரு, சந்திரனோட சேர்ந்துருக்கறனால தூர பிரயாணம், தூரதேச பிரயாணம், வெளியூர் வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. இன்னொன்று பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, சூரியன் புதன் ரெண்டுமே வந்து உங்க ராசி லக்னத்தை பார்க்கறதுனால எதுவாக இருந்தாலும் நேர்மையாக எடுத்து செய்வீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அப்பா சம்மந்தப்பட்டது, மூத்த பையன் சம்மந்தப்பட்டது, முதுகெலும்பு சம்மந்தப்பட்டது, கண் சம்மந்தப்பட்டது, எழுத்து, ஓவியம், வித்தை, வித்யா எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும். ஸோ ரெண்டு முக்கியமான நபர்களை சந்திப்பீங்க. அந்த ரெண்டு முக்கியமான நபர்களும் நமக்கு சாதகமாக, அதுல ஒரு பெண் இருப்பாங்க, அவங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 80% நல்லா இருக்கிறது. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸா இருக்கு, அமோகமா இருக்குன்னே சொல்லலாம். குரு பார்வையில் உட்காந்துருக்கீங்க, வேற என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். லக்னத்தில் இருந்தீங்கன்னா இன்னும் பலம், அசாத்தியமான தைரியம், வண்டி வாகனங்கள், ஷோல்டரு, அதே மாதிரி தொண்டை, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாசம் 2 மாசத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், பார்த்துக்கணும். ஏன்னா விரோதமான எண்ணங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இளைய சகோதரன் சகோதரிகள் வழியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கம்யூனிகேஷன்ல உங்க ரிட்டன் கம்யூனிகேஷன் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு வரக்கூடிய கோவத்தை எல்லாத்தையும் கொட்டிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பஞ்சாயத்து வரதை நீங்கள் பார்த்துப்பீங்க. பட் சேம் டைம் எதுக்கு கொட்டுவானே, எதுக்கு வாங்குவானே, அந்த மாதிரி. ஸோ இன்னொன்று குரு வந்து டைரக்டாக பார்க்கறதுங்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. 4ஆம் இடத்துல சனி சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறது பெரிய ஏற்றம். பிளான் பண்ண காரியங்கள்லாம் தாராளமாக ஜெயிக்கும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி லக்னத்திலேருந்து அஷ்டமஸ்தானத்தில் போய் செவ்வாய் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. அடிவயிறு, கழிவுகள், இரவு நேரத்தில் பயணங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெருசாக ஒன்றும் நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்களுடைய ஹெல்த் மட்டும் கண்டிப்பாக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பேசிக்கலாக சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசியில் இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் அமைதியாக இருந்தாலும் ஒரு பதட்டம், ஒரு டென்ஷன், இன்ஃபேக்ட் யாருக்கெல்லாம் பிபி இருக்கோ, பிளட் சுகர் இருக்கோ, தயவுசெய்து ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் கண்டிப்பாக ஷூட்டப் ஆகும். சம்டைம்ஸ் ஒரு சில பேருக்கு லோ பிபி, லோ சுகர் ஏற்படுறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. இன்னொன்று, நம்மளே அமைதியாக இருந்தாலும் தேவையில்லாமல் பகை உருவாகக்கூடிய வாய்ப்புகள், நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள்னால பகை, நம்ம பேசக்கூடிய விஷயங்கள்னால பகை ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால் நம்ம தான் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போகிறது நல்லது. தேவையில்லாத கோபம், தேவையில்லாத பிரச்சனைகள், இது எல்லாமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும், இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பணம் செலவாகிறது, ஒரு சில பேருக்கு பல் பிரச்சனை வருது, ஒரு சில காது பிரச்சனை வருது, இந்த மாதிரிலாம் இஷ்யூஸ் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை எடுத்துக்கொள்வது, சரி செய்து கொள்வது நல்லது. மூணாம் இடத்துல சனி சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறது விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம். இன் ஜென்ரல் மகரத்தை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும். ஆனால் கொஞ்சம் ப்ரெஷரோட செய்வீங்க, அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் நடக்காது. படிப்பு, அதே மாதிரி கடன், இதெல்லாம் ஓரளவுக்கு பைசல் செய்யக்கூடிய, செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குரு ராகவேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் மட்டும் கிடையாது, அடுத்த 1.5 மாசத்துக்கு ப்ரெஷர் தான். மெயினாக வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். ஹெல்த் ப்ராஸ்பெக்டில், பிபி ப்ராஸ்பெக்டில் கவனமாக இருக்கணும். பிளாக்மெயில் நமக்கு நடக்கிறது, ஒரு பெண் மூலியமான ஒரு பிரச்சனை கொடுக்கறது, தேவையில்லாமல் போலீஸ் கேஸு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடு சமாச்சாரம், இதெல்லாம் ஏதாவது நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துன்னு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு சின்ன ஹெல்த்தில் பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நமக்கே தெரியாமல் அதை விட்டுருவோம், பரவாயில்ல அப்புறம் பார்த்துக்கலான்னு. அதுதான் பெருசாக பிரச்சனையை உண்டாக்கும்.
தாராளமான பண வரவு எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும். யாரெல்லாம் இபி கனெக்ஷன் வேணுமோ, யாருக்கெல்லாம் அந்த டாக்குமெண்டேஷன் பேஸ்டு விஷயங்கள் நடக்கணுமோ கண்டிப்பாக நடக்கும். பிளான் பண்ணீங்கன்னா போதும், அதை முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கறது. பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர்களுக்கு வந்து நிறைய விஷயத்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். பெரிய வேள்வி நடத்துறது, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறது. மற்றபடி பெருசாக ஒன்றும் பாதிப்பு கொடுக்காது. நிறைய டிராவல், வெளியூர், வெளிநாடுகள், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அட் the same time நீங்கள் உங்களுடைய ஹெல்த்து தான் கவனமாக இருக்கணும். ஸோ என்ன பண்ணணும், நீங்கள் அகோர வீரபத்ரரை வழிபாடு செய்யணும். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 80% நல்லா இருக்கு. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மனசு இப்பதான் சந்தோஷமா இருக்கீங்க. நிறைய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் நிவர்த்தி ஆயிடுத்து. மூணாம் இடத்துல சூரியன் புதன் உட்கார்ந்துருக்கறனால பொதுவாகவே மனசுல நல்ல எண்ணங்கள், தைரியமான எண்ணங்கள், தெய்வீகமான எண்ணங்கள், எழுத்து, ஓவியம், எனி கைண்ட் ஆஃப் ஆர்ட்ஸ் சூப்பராக வரும். யாருக்கெல்லாம் இபியில் வேலை செய்யணுமோ, ஹைவேஸில் வேலை செய்யணுமோ, பிடபிள்யூடியில் வேலை செய்யணுமோ, இவங்களுக்கெல்லாம் வந்து டக்குன்னு வேலை கிடைக்கும். இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு கவர்மெண்ட் சீட்டு கிடைக்கும். கவர்மெண்ட் யாருக்கெல்லாம் பல் டாக்டர் ஆகணுமோ, இஎன்டி ஆகணுமோ, அவங்களுக்கெல்லாம் இந்த இதில் கிளியர் பண்ணிடுவீங்க. இந்த நீட்லலாம் கிளியர் பண்ணுவீங்க. நிறைய ஏற்றங்கள் கொடுக்கறது. லங்ஸ் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதாவது இன்ஃபெக்ஷன், நீர் கோத்துக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்கு. அதை மட்டும் தான் நீங்கள் பார்த்துக்கணுமே தவிர, நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயினால உடம்புல திடீர்னு மைண்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். சம்டைம்ஸ் அப்படியே டிஸ்டர்பன்ஸ் ஆகும், சம்டைம்ஸ் அப்படியே நல்லா இருக்கும். அந்த மாதிரி ரெண்டுமே மாறி மாறி நடக்கிற மாதிரி இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. தேவையே இல்லாத ப்ரெஷர், தேவையே இல்லாத கோவம் இதெல்லாம் விட்டுட்டு சந்தோஷமா இருந்தீங்க, சுதந்திரமா இருந்தீங்கன்னா எப்பவுமே நல்லா இருப்பீங்க. சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கனால கண்டிப்பா ஒரு சில இடங்கள்ல நம்ம அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம மாத்திக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பிராப்தமும் இருக்கிறது. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய சாமர்த்தியமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போறதுன்னு சொல்லலாம். அதுல ரொம்ப முக்கியமா யாருக்கெல்லாம் வந்து வண்டி வாகனங்கள் மாத்தணுமோ, வெள்ளி வாங்கணுமோ, வைரம் வாங்கணுமோ, இதெல்லாம் இந்த வாரத்துல வாங்குற மாதிரி இருக்கு. மெயினா மறைமுகமான பகுதி கால், பாதம், இது ரெண்டும் நீங்க கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. ஸோ சந்தோஷம், அப்படின்னு சொன்னோம்னா 70 பொருளாதார ஏற்றம் 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள்ல மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ஸோ இந்த வாரம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் நடக்க வேண்டும், நன்மைகள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணுகன் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.